தூத்துக்குடி மாவட்டத்தில் போய் உப்பளத்தில் உழவு அடிக்கிறோம் அண்ணாச்சி. தொழி உழவு அடிப்போம், விரட்டுவோம்.
ரேஸுக்கு எதுவும் போதும்?
ரேஸுக்கு நம்ம போய் நம்ம தான் ரெடி பண்ணணும் அண்ணாச்சி. புது மாடு நம்ம தான் சரி பண்ணணும்.
ஒரு மாடு தான் வாங்கியிருக்கேன் உப்பளத்துக்குண்ணா.
ஒன்று நம்மகிட்ட ஒரு மூணு மாடு கிடக்கு. வயசு ஒரு வயசு இப்போ தான் வைக்கலாம் அண்ணாச்சி, கடை சேருது. இது வடக்கு மாட்டேன்.
வடக்கத்தி மாடுண்ணா.
ஆமாம், நம்ம தான் நம்ம போய் தான் அதை ரெடி பண்ணணும்.
இது ரேஸுக்கு எதுவும் பழக வாய்ப்பு இருக்கா?
ஆனாலும் சரி இங்கிட்ட ஆனாலும் சரி, அந்த ஒரு நம்பிக்கையில வாங்கியிருக்கு அண்ணாச்சி. உடம்பு வரிசை, தலைக்கட்டு, சேட்டை, வாழ்ச்சீரு, கால் சுத்தம், கண்மொழி தெளிச்சு, ஒட்டு தாடி, எல்லா கோப்பா அதில் எதுவுமே தப்பு சொல்ல முடியாது.
ஆ
ஓடுறது கூட ஆண்டவன் செயல். அது பின்னாடி மாடு பொள்ளாச்சி கேரளா போகுது.
ஆ ஆ
அங்கே ஒரு ஆளுக்கு, ஒரு நம்பிக்கையான ஆளுக்கு என்னை நம்பி வாங்க சொல்லி வாங்கி ஏற்றி விட போறேன். தூத்துக்குடி மாவட்டத்துலேருந்து கேரளா போகுது. அவங்க பொள்ளாச்சி லேக்கலா ரேஸ் தான், அதுக்கு தான் வாங்கியிருக்கு.
நிமிஷ பந்தயமா
அது பத்து மீட்டர் பந்தயம் ஓடுது, நிமிஷம் பந்தயம் ஓடுது.
பந்தயிலே டாப்பு மாடு சூப்பரா இருக்கு. எல்லாரும் ஒரு நிமிஷம் நின்று பார்த்துட்டு போறாங்க. காங்கிரேஜ் ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி எழுபதாயிரம்.
எழுபது ரூபா சொன்னேன். ஆமாம், ஒரிஜினல் மாடு, காங்கிரேஜில் ஒரிஜினல்.
எப்படி சொல்றீங்க ஒரிஜினல் எப்படி கண்டுபிடிக்கிறது?
கொம்பு காம்பு கணம் மாடு கண்டி பாருங்க.
ஆ ஆ கண்ணுட்டி கம்பீரமா இருக்குண்ணா.
கண்ணுட்டி அழகு போட்ட கண்ணு, கண்ணுட்டி அழகு.
கண்ணுட்டி தான் அழகு. ஆனா கண்ணுட்டி கொஞ்சம் முன்னால விடுங்களா, அழகுண்ணா லட்சுமி மாதிரி இருக்காண்ணா.
கண் கண்டி தான் காசு. ம் ம்
எழுபதுனா இப்படி கொஞ்சம் விலை கொஞ்சம் கூண்ட மாதிரிலாம் இருக்கு.
இந்த மாடு கிடைக்காதுண்ணா, இந்த குணவழியில கிடைக்காது.
யாருனாலும் கறக்கலாமா?
ஆ, யாருனாலும் கிடக்கும்.
இல்ல
காலணைக்கு வேண்டாம், ஆறு நாள் கிடைக்கும். பால் ஒரு எட்டு லிட்டர் வரும்ண்ணா. கண்டிக்கு போக ஒரு ஏழு லிட்டரு ஆறு லிட்டர் சுத்தமாக இருக்கும். நான் கண்டிக்கு ரெண்டு காம்பு விட்டுருவோம். கண்டு அதனால தான் கண்டு இப்படி இருக்கு. கண்டு ஒரு மாதம் கண்டு கரெக்டாக இருபத்தஞ்சு நாள் தான் ஆகுது. ஈண்ட இருபத்தஞ்சு நாள் தான் ஆகுது.
ஒரு மாசத்துல இப்படி இருக்குதோ?
ஆமாம் ஆமாம்
ஓகே, மக்கள் எல்லாமே உங்க மாட்டை தான் வந்து பார்த்து பார்த்துட்டு போறாங்கண்ணா.
ஆமாம். கேட்காங்க, விலை கட்ட மாட்டேங்க. ஐம்பத்தஞ்சு வரைக்கும் கேட்காங்க.
நாட்டு மாடுல ஏன் அண்ணா நாட்டு மாடு வாங்கணும்?
ஆ, நாட்டு மாடு
வருங்காலத்துல நம்ம எல்லாரும் நாட்டு மாடு வாங்கினா நோய்கள்லாம் குறையுங்காங்க.
தேவைதான். பாலுக்காண்டி மாடு வாங்கக்கூடாது, வீட்டுக்காண்டி மாடு வாங்கிக்கிட்டேன்.
அவ்வளவுதான்.
ஒரு மாடு கிடந்தாலும் நல்லா இருக்கும்.
இது எப்படி மேய்ச்சலுக்கு ஆகுமா நம்ம ஏரியால?
ஆ, மாடு மேய்ஞ்ச மாடு தான். காட்டில் எங்கள் வீட்டில் மேய்ஞ்ச மாடு, ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
வெயில்ல ஒன்றும் பிரச்சனை இருக்காதா?
இளைக்காத வைக்காது, எந்த தொந்தரவும் கிடையாது. பச்சை தண்ணி குடிச்சு அதாட்டில் வந்துடும். நம்ம வீட்டில் பின்னாடி தண்ணி வச்சுக்கணும்.
செனை பிடிக்கல ஏதாவது பிரச்சனைகள் வருமா? காங்கிரஸ் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆஹா, மாடு செனை பிடிக்கும்.
இது இங்க வந்து செனை பிடிச்சது தானா?
என்கிட்ட வந்து செனை பிடிச்சி மாடு ஈன்று இருக்கு.
சூப்பரா சந்தைக்கு வந்து டாப்பு.
ஆமாம், ரெண்டு பொருள் யார் கொண்டு போனால் ரெண்டு பொருள்.
சரி, அறுபதாயிரத்து வாங்குதாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அறுபதாயிரத்தை எவ்வளவு நாள்ல எடுக்கலாம்? பால்ல எடுத்துடலாமா?
ஆ, இது பால் தான் லிட்டரு நூற்றம்பது ரூபா நூற்றி இருபது ரூபாய்க்கு போகுது. தூத்துக்குடி திருநெல்வேலி நூற்றி இருபது ரூபா ஏ ஒன்.
நூறு ரூபாய்க்கு மேல விற்கலாம் கண்டிப்பா.
ஆமாம், ஏ ஒன். ஆமாம், ஏழு லிட்டருங்கும் போது எழுநூறுவா ஆச்சுல. ஒரு நாளைக்கு எழுநூறுவா ஆயிரம் ரூபா என்னாச்சு?
நூறு ரூபாய்க்கு வாங்க ஆரம்பிச்சாங்களா அண்ணாச்சி?
ஆள் இருக்கு.
சந்தைக்கு வந்த சரியான காளை அம்முன்னு இருக்கு ஜோடி.
எண்பது ரூபா சொன்னது. ஆமாம்,
உழவு கிழங்கு எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
எல்லா வேலைக்கும் அடிச்சாச்சு. இது நாடு தான்.
காங்கேயம் அது இது வடக்கத்தி பாக்கலாம்.
அது அதில் கிராஸு, கண்ணாவரம் கிராஸு. வயசு பல்லு ரெண்டு பல்லு இருக்கும், நாலு பல்லு இருக்கும். இது இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷம் அடிக்கலாம்.
இந்த சொல்லி அடிக்கலாம். எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நான் எட்டாயிரம் வியாபாரி. பட்டிக்காட்டில் போய் மாடு காட்டா ஆம்பளையாலும் பொம்பளையாலும் முடிக்க முடிக்க விலை சொல்லுதாங்க. இங்கே சந்தையில வந்தா வியாபாரி நம்ம முடிக்க முடிக்க விலை சொல்ல வேண்டியது. சிறப்பு ரேஸுக்கு ஆகாது, ரேஸுக்கெல்லாம் போட்டு பழக்கல.
வாங்கிட்டு பழக்கல.
மற்றபடி மற்றபடி வண்டிக்கு போட்டாச்சு.
ஓய், ஆனா இருந்தாலும் கலசல் இருக்கா?
களைச்சல் களைச்சி விட்டா எல்லா மாடும் களையத்தான் செய்யும். வண்டி மாட்டுக்கு நல்லா இருக்கும், ரேஸுக்கு ஆகாதுன்னு இல்லை. வேலைக்கு மற்ற எல்லா வேலைக்கும் அடிக்கலாம்.
குணத்துக்குலாம் அப்படி இல்லை.
அதெல்லாம் குணத்துல தங்கமான குணம். பச்சை பிள்ளையோட வைக்கலாம்.
அருமையான கிர்ரா.
ஆமாம், நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுவேன்.
நாற்பத்தஞ்சுனா ரேட்டு கொஞ்சம் வித்தியாசம் இருந்த மாதிரி இருக்கா?
ஆமாம், கேரி முப்பத்தஞ்சு கேட்காங்க.
முப்பத்தஞ்சு வரைக்கும் வந்துட்டாங்க. ஆமா, அதனால கேட்டுட்டு இருக்காங்களே. பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
பால் ஒம்பது லிட்டரு, பத்து பத்து பன்னெண்டு லிட்டரு கிடைக்கும். சொல்லு ஒம்பது தான் சொன்னேன்.
ஓ, பத்து லிட்டர் இருக்கும்ண்ணா.
மாட்டு பால் எப்படி இருக்கும்? திக்கா இருக்குமா?
ஆ பால் சிக்கன் டிகிரில் அடிக்கும்.
டிகிரிலாம் அடிக்குமா? கோணம் கோணலாம்
குடம்பெல்லாம் சூப்பர்.
சாமி கட்டிட்டே இருக்காங்க.
சாமி கேட்டுக்கிட்டே இருக்கா. காலையில்
முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் வந்துட்டாங்களா? கொடுங்களேன்.
கொடுக்கல, நான் நாற்பது
வச்சு அவங்க முப்பத்தஞ்சுக்கு நிறைய இருக்காங்களா?
கொடுக்கல.
அப்படியா? நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு. அதை தாண்டி தான் கொஞ்சம் யோசிக்காங்கன்னா. கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி?
கொட்டை ஜாதியில பூண்டு மாடு அன்னைக்கு
பட்டை கண்ணுட்டி. ஓகே. இல்ல ஊசியும் இதே ஜாதி தான் போட்டீங்களா? வேற ஊசி போட காலையில போட்டதா?
ஊசி போட்டு.
சந்தைக்கு வந்து நல்லா டாப்பு காளை நம்ம அண்ணாச்சி தான் கொண்டு வந்திருக்காங்க.
இது நாட்டு மாடுண்ணே.
நாட்டு காளை.
ஆமா, ரெண்டு டபுள் காரி.
என்ன கலர் இது? ரெண்டுமே கருப்பு.
ஆமா, இப்படி மாடெல்லாம் முன்னாடி மேல பஞ்சத்துல நிக்க முடியாது. விலை தொண்ணூறு ரூபா சொன்னேன், எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்டா எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு கேட்டாங்க.
வாய்ப்பு
ஒருத்தன் எழுபத்தி ஏழு கேட்கறான், ஒருத்தன் எழுபத்தஞ்சுக்கு.
நெருங்கிட்ட நெருங்கிட்ட எழுபத்தி ஏழுனா பரவாயில்லையா?
ஆமா, ஒன்றும் ஆகலை,
ஒரு ரெண்டு அப்புறம் போயிட்டாங்களா அவங்க?
எல்லாம் போயிட்டாங்க.
எண்பது ரூபா அந்த ரேஞ்சில் கொடுக்கலாம்னா
ஆமா, எண்பத்தஞ்சு ரூபானா கொடுத்துடலாம்.
ஆறு பல்லுதான். வண்டி உழவு கிழவுலாம் எப்படி குணத்துக்கு எப்படி இருக்கு?
எல்லாத்துக்கும் நல்ல மாடு, குணம் நல்ல குணம், யார் வேணாலும் ஒத்துக்கலாம்.
யாருனாலும் அவுத்து கட்டலாமா?
உயரம் நல்ல உயரம் தானே.
ஜம்முன்னு உங்க வயிற்றுக்கு இருக்கிற?
ஆமா, வேற என்ன ஸ்பெஷல்? இந்த கலர் தான் ஸ்பெஷலு.
ஓ, கருப்புக்கு அவ்வளோ கிடைக்காதா?
டபுள் கலர் கிடைக்காதுல. இப்ப இருக்கிறவருக்கு மாட்டையே தெரிய மாட்டேங்குது. விலை குறைஞ்சா போதும், எதையும் பிடிச்சிட்டு போறாங்க. இது வந்து மாட்டு கிறுக்கு பிடிச்ச வந்து வாங்கினா தான். தொண்ணூத்தி ஏழு எண்பத்தெட்டு நாற்பத்தொம்போது முப்பத்தொன்னு நாற்பத்தஞ்சு.
யார் இது ரேஸு கீசுக்கு எதுக்காக பழக்கினா?
ரேஸுக்கு ரெண்டு மாடுமே ஆகும்.
ஸ்பீடு இருக்கா?
நல்ல ஸ்பீடு.
ரேஸுக்கு எப்படி மாடை வாங்குவாங்க? நாட்டு மாடு ஏதோ கிராஸ்
நாட்டு மாடு தான் வாங்குவாங்க. நாட்டு மாட்டுல இப்படி காரி மாடு மயில மாடு நல்லா ஓடிடும். நாட்டு மாடு நல்லா இருக்கும்.
எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும்.
அதுல இந்த பைப்பராமகுளத்து மாடு நல்லா வரும்.
எந்த ஊரு?
கருங்காட்டுண்ணே.
என்ன காரணம் அந்த கொம்பு இல்லாத மாடை வாங்கியிருக்கீங்களா?
கறவை கொஞ்சம் நல்லா இருக்கும், கறவைக்கு நிற்கும். நம்ம கண்ணுட்டி இல்லாட்டாலும் கறக்கலாம்.
ஆஹ் இது மோளை மோட்டி ஏதோ சொன்னாங்களா? ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
இருபத்தி அஞ்சுக்கு முடிஞ்சது.
இருபத்தி நாலாவது ஈத்து மாடு, நாலாவது ஈத்து.
நாலாயிரம்.
பால் எவ்வளவு இருக்கும் இதுல?
பால் ஒரு ஒன்பது லிட்டர் வரும்.
ஆஹ் கறந்தாலும் சொல்லியிருப்பாங்களா ஒரு கணிப்புல?
ஒன்பது லிட்டர் சொன்னாங்க, எனக்கு ஒரு ஏழு லிட்டர் கறக்கும். நாலு
நாலு மூணு இருக்கும்னா. எப்படி கொம்பு இல்லாத மாடு தான் வாங்கணும்னு வந்தீங்களா?
இல்லை இல்லை எப்படி பண்ணாலும் மாடை பிடிச்சிருக்கு வாங்கியிருக்கோம்.
மனசுக்கு இது பிடிச்சிருக்குன்னா? விவசாயியா வியாபாரியா நீங்க?
விவசாயம் தான்.
ஆ, பத்து மாடு இருக்கு.
பத்து மாடு இருக்கு. ஆமா,
வருங்கால இளைஞர்கள் மாடு வளர்ப்பு செய்யலாமா தொழில்?
அதெல்லாம் செய்யலாம் செய்யலாம். அது மாடெல்லாம் செய்யலைன்னா மாடு மறுபடியும் உற்பத்தி ஆகாதுல்ல.
ஒரு லிட்டர் பால் எவ்வளவுன்னு குடுக்குறீங்க அண்ணாச்சி?
இப்போ அறுபது ரூபான்னு கொடுக்கு, வீடு வீடா கொடுத்துரும் கறந்து.
ஓ, கறந்து கொடுத்துருங்க. கால் லிட்டர் பால் பதினஞ்சு ரூபா.
ஆமா,
மேய்ச்சல்ல போமா வீட்டுல தான்?
மேய்ச்சல் போகும்.
மேய்ச்சல் போவோம்.
ஆமா, வீட்டிலே போட்டால் கொஞ்சம் கட்டுப்படி ஆகாது. ஏற்பாடு போட்டா மேய்ஞ்சாதான்.
ஆஹ் இருந்தாலும் கை தீவனம் கொஞ்சம் கொடுக்கணும்ல ஏதாவது?
ஆமா, கைதீவனம் கொடுக்கும்.
என்ன தீவனம் அண்ணாச்சி பெஸ்ட் தீவனமா சொல்லுவீங்க? தீவனம்னு சொன்னா
நான் பேசி சோழநாத்தை எல்லாம் கொடுக்கலாம். இது கொடுக்க வைக்க தான் எங்கிட்ட கிடைக்கும்.
அண்ணாச்சி இது என்ன ரக மாடு?
வச்சப்போ.
ஆமாம், தோல் கிராஸ் வெட்டு தான்.
கிராஸ் விட்டுன ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமாம் ஆமாம், அவரு பிள்ளை தான்.
ஓகே, எவ்வளவு சொல்றீங்க? சொல்ற வேலை
சொல்லுது இருபத்தெட்டாயிரம் சொல்லுது.
இது பால் எப்படி இருக்கும்?
பால் ரெண்டு வழி ஆறு லிட்டர் இருக்கும். கண்டி பொட்டை கண்டி மேய்ச்சலுக்கு நல்லா இருக்கும்.
மேய்ச்சலுக்கெல்லாம் எப்படி இருக்கும் இது?
அதெல்லாம் எங்க எந்த வெயிலையும் தாங்கும். கிடாரி மாடு தானே, ரெண்டாயிரத்து மாடு தான். ரெண்டாயிரத்து தான். பல்லே ஆறு பல்லு தான் விழுந்துடும்.
அப்போ வச்சுக்கலாண்ணே.
ஆமாம் ஆமாம், தோட்டம் தான் ஒரு மாதிரியா தெரியுது.
பால் எவ்வளவு சொன்னீங்க?
ரெண்டு வேளையும் ஆறு லிட்டர் இருக்கும்.
மூணு மூணு ஆறு இருக்குங்களா?
ஆமாம், நம்ம பாளையங்கோட்டை தான்.
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி நீங்க?
நான் ஒரு ஏழு கொண்டு வந்தேன், எல்லாம் வித்தாச்சு.
மற்ற எல்லாம் வித்துட்டு இந்த ஒண்ணு ஏன் ரிட்டர்ன் போகுது? என்ன காரணம் இது?
ரிட்டன் போல விலைவாசி இல்லை.
எப்படி நல்ல மாடு தானே, குளத்து கிணத்துக்கலாம்
குணத்தெல்லாம் சூப்பர் மாடு, யாருனாலும் உட்காந்து கறக்கலாம்.
பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாம், அருமையான குணம். குணம் கிடைக்காது.
குணம்லாம் நல்லா இருக்கு.
ஆமா, ஒண்ணும் இல்லையானே, ஒரு தொந்தரவு இல்லை.
ஆமா,
சுழி கிளியெல்லாம் அப்படி அதை மட்டும் சொல்லுங்க.
மாடு விலை இல்லாம நின்னு போச்சு. வாங்கிட்டு போறவங்களுக்கு பால் ரெண்டு வேளையும் ஒரு ஆறு லிட்டர் பால் கிடைக்கும். குடியில இருந்தா வாங்க முடியாதுல்ல, இது வீட்டுல இருந்தா வாங்க முடியாது எந்த விலைக்கு.
அப்படியா? ஒரு மாடு கண்டுட்டி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்க முடியாதா?
அதெல்லாம் தர மாட்டாங்க, நம்மளை ஓட விட்டு அடிப்பாங்க. கேட்டா சந்தையில கேட்டுக்கலாம், வீட்டு வாசல்ல போய் கேட்க முடியாது.
உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன் அண்ணாச்சி.
தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு ஜீரோ மூணு அறுபத்தொன்னு ஜீரோ ரெண்டு.
இதே மாதிரி மாடுகள் கிடைக்கும் உங்கள்கிட்ட.
ஏகப்பட்ட மாடு கிடைக்கும். இது என்ன, இதுக்கு மேல உள்ள மாடுலாம் கிடைக்கும்.
அப்படியா? சரி, ரொம்ப நன்றி.
இது இரு பிளாட் மாடு, நாற்பதாயிரம் ரூபாய் கரையாம். பத்து லிட்டர் பால் இருக்கு ரெண்டு வேளையும்.
ஆ, இருக்குமா பத்து லிட்டரு?
பத்து லிட்டர் கேரண்டி.
மேலப்பாளையத்துல பத்து லிட்டர் சொல்றீங்களா? சிலரு
ஆமா, கேரண்டியா கொடுக்கலாம். நாற்பதாயிரம் ரூபா கிடாரி மாடு, ரெண்டாயிரத்து மாடு தான் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம் நல்லா.
ஒரு குடும்பம் பிழைக்கும், நல்ல ஒரு குடும்பத்தை காப்பாற்றும்.
என்ன ரகம் இது? ஜெர்சியா?
இல்ல இரு பிளாட்ல நாட்டு மாடு மாதிரி கிராஸ் அடி, கிராஸ் அடி, கிராஸ் மாடு, கிராஸ் மாடு.
ஓ ஓ கிராஸ் சிலர் விரும்புவாங்க. பால் திக்கா இருக்குமா?
பால் திக்கா இருக்கும். டிகிரி வந்து முப்பது முப்பத்தஞ்சு டிகிரி வரும். எவ்வளவு மாடு முப்பத்தி ரெண்டு டிகிரி அடிக்கும்.
எவ்வளவு சொல்றீங்க? சொல்ல விலை
நாற்பது ரூபா சொல்லு. போங்க, ஒரு ஆயிரத்தை குறைச்சு கொண்டு போங்க.
குணத்துக்கெல்லாம் எப்படி இருக்கு வேணாச்சி?
குணத்துக்குலாம் ஃபர்ஸ்ட், குணத்துக்கு கேரண்டி. ஆமா, நாங்க நொச்சுக்குளம், கிருஷ்ணாபுரம் நொச்சுக்குளம்.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
மலைப்பாளையத்துக்கு வந்திருந்தேன்.
ஆ, வாங்கிட்டு போறீங்க.
வந்த இடத்துல மாடு வாங்கிட்டு போறேன் சார். ஆமா, வீட்டு வீட்டு பாலுக்காக.
வீட்டு பாலுக்கு நாட்டு மாடுலாம் வாங்குவாங்க நிறைய பேர்.
நாட்டு மாடு வந்து அமையில அவ்வளோ ஒன்றும் அசம்பிள சார். அதனால அந்த மாடு வந்தது.
சரி,
சரி, நம்ம முப்பது ரூபாய்க்கு மாடு வாங்கிக்கும்போது முப்பது ரூபாய்க்கு மாடு வாங்கி மாடு அவங்க இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, பத்தொன்பது ரூபாய்க்கு மாடு முடிஞ்சிருக்கு.
விலை எப்படி இருக்கு?
விலை பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஆ பரவாயில்ல, ரொம்ப சௌகரியமாக தான் இருக்குது. சந்தை தோறும் பரவாயில்ல.
பால் எவ்வளவு இருக்கும் இதுல?
பால் ரெண்டு நேரம் சேர்ந்து அஞ்சு லிட்டரு சார் சார் அஞ்சு லிட்டரு இருக்கும்.
அஞ்சு லிட்டர். சரி, இவ்வளவு மாடு வந்துருதுல, இது உங்களுக்கு எப்படி பிடிச்சது?
ஆ
மனசுக்கு ஏன் பிடிச்சது இதை வாங்குனீங்க?
மாடு பிடிச்சதுன்னா இது ரூபாய்க்கு தக்கன வாங்கணும், பிடிச்சிருந்தது எங்களுக்கு.
ரூபாய்க்கு தக்கன இதான் கரெக்ட்.
ஆ இருபது ரூபா தக்கன பிடிச்சிருந்தோம். மாடுகள் ரூபா தக்கன ரூபா முப்பது ரூபா நாற்பது ரூபா சொல்றாங்க. பிடிச்சிருந்தது ரூபாய்க்கு வாங்கி
இது மேய்ச்சல்ல வளர்ப்பீங்களா வீட்லயே போட்டுதான்?
இல்லை வீட்டில் போட்டு தொழுவில் போட்டு வளர்ப்போம் சார்.
மேய்ச்சலுக்கு ஆகுமாண்ணா?
மேய்ச்சல் வெயிலுக்கு அது கொஞ்சம் ஆகி வேலை இறைக்கும்.
நினைக்கும். ஏன்னா மணி ஒன்பது ஆயிட்டு ஒரு வெயில் தான் தாங்குதே.
ஆ தாங்குது. அதனால நம்ம வீட்டில் போட்டு வளர்க்குறது தான்.
யாரும் கேட்டா குடிப்பீங்களா? இல்ல விவசாயி தான்,
இல்லை கொடுக்கல, நம்ம விவசாயி தான், வீட்டுக்கு மட்டும் தான்.
வளர்ப்பு தான். உங்க ஏரியால எவ்வளவு ஆனது ஒரு லிட்டர் பால் எவ்வளவு?
ஒரு லிட்டர் பால் ஐம்பது ரூபா எங்கள் ஏரியாவில்.
இப்போ வீட்டுல வந்து வாங்கிறாங்களா?
ஆ வீட்டுல இருந்து வாங்கிடுவாங்க, நம்ம கொடுக்கறதுக்காக இல்லை.
சந்தைக்கு வந்த சரியான மூரி காளையா?
ஆமாண்ணே, புதிய முத்தூர், புதிய முத்தூர்.
இது எதுக்கெல்லாம் பயன்படும்? இந்த இனச்சேர்க்கை பயன்படும்.
இது மாட்டுக்கு. வயசு நாலு பல்லு அண்ணாச்சி.
இது உயரம், நீள உயரம் எப்படி இருக்கு?
உயரம் பதிமூணு முடி இருக்கு.
நல்லா இருக்குங்களா?
ஆமா, நல்ல கலரு.
என்ன ரகம்? என்ன ரகம் இது?
ஹெச்எப் ஹெச்எப்.
ஹெச்எஃப்.
வாங்கியிருக்கேன்.
இது எதுக்கு அண்ணாச்சி?
இது வீட்டு பாலுக்குண்ணே.
வீட்டு பாலுக்கு.
ஆமா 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 ஆமா, மாடு கண்ணுட்டியும்.
ஒரு மாடு ஒரு கண்டுக்குட்டியுமா? இது என்ன ரகம் மாடு?
ஏன்னா இது நாட்டு மாட்டு கிராஸ்.
என்ன காரணத்துக்காக கிராஸ் வாங்கிறீங்க?
ஏன்னா கொஞ்சம் இதான் கொஞ்சம் பால் இருக்கும். ஆனால் வீட்டு பால் கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது சில்லற பால் கொடுத்துக்கலாம் செலவுக்கு.
நாட்டு மாடுனா உங்களுக்கு ரொம்ப குறவெல்லாம் இருக்கும் பால்.
ஏன்னா இது கிராஸ் தானே, சில்லு இல்லாம தானே இருக்கு.
ஒரு ஓரளவு இருக்குமா?
இருக்கு ஓரளவு நல்லா இருக்கும்ண்ணே.
எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி பால்?
ஒரு எப்படி ஒரு ரெண்டு நேரம் ஒரு அஞ்சு லிட்டர் குறையாம இருக்கும். கொஞ்சம் புண்ணாக்குனா போட கூட ஒரு லிட்டர் ஏறும். இருபத்தாறு ரூபா சொன்னாப்ல, நான் இருபத்தி மூன்றுன்னு வாங்கினேன்.
மாடும் கண்டுக்குட்டியும்.
ஆமா, கண்ணுட்டி போட்ட கண்ணுட்டி பத்து நாள் ஆகுது கண்டு போட்டு.
குணத்துக்கெல்லாம் எப்படி இருக்குது?
அதெல்லாம் நல்லா சுத்தமான மாடு.
ஒண்ணும் இல்லையா?
அதெல்லாம் சுழி சுண்டு சுத்தம் மாடு போனதுல அருமையான மாடு.
ஒரு பிரச்சனை இல்லைண்ணா.
அதுல
நாட்டு மாடு கிராஸ்ல கொஞ்சம் சேட்டை பண்ணி பார்க்கலாம்.
இல்ல இல்ல இல்ல, இது மாடு நல்லா அருமையான மாடு.
எத்தனை ஈத்து முடிச்சிருக்காங்க?
நாலு ஈத்து இருக்கு போதும்.
வச்சுக்கலாம்.
நமக்கு ஒரு ஒரு ஈத்து இருந்தாலும் சரி, கறந்துட்டு பால் தட்டினாலும் கொடுத்தாலும் கொடுத்துருவேன். அது எப்படி
இந்த மாடு எவ்வளோனா கொடுக்கலாம்?
இப்போ உள்ளே ஒரு ஆயிரத்தி ரூபாய் மேல அப்ப இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்டாங்க.
ஆ ஏன் கொடுத்துட்டு
வா கொடுக்கல. கொடுக்கலன்னா மாட்டு களையணும். இன்னும் வாங்க முடியாது. இன்னும் சும்மா ஆடு வாங்க முப்பது ரூபாய்க்கு கொஞ்சம் மாடு வாங்க முடியாது.
இப்படி குணத்துல கிடைக்காதுன்னா
ஆஹ் அந்த டைப்ல மாடு குணம் வாங்கிக்க வாய்க்கணும்ல.
அதான் இதுல
அங்க போயிட்டு கேட்டா கூட காலை கையை எத்திட்டு இருந்தா பல்லு போடுவா போயிரும்.
கெட்டு பால் போட்டுருப்பாங்களா? பால் சொட்டி
ஆஹ் எப்படியும் காலைல கறக்காம தான் கொண்டு வந்திருப்பானாச்சி. போய் ஒன்று இந்த பாலை கீழே தான் கறந்து விடணும். சாயங்காலம் தான் பார்க்கணும்.
ஏன் கண்ணுட்டி குடுக்க குடிக்க கொடுக்க கூடாதா?
அது போனோன்னு கொஞ்சமா குடிக்க விட்டுக்கலாம்.
வெள்ளிச்சந்தை
வெள்ளிச்சந்தை, கன்னியாகுமரி மாவட்டம். எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க?
ரெண்டு மாடு வாங்கியிருக்கேன்.
ரெண்டு. இது ஒண்ணு
என்ன மாடு ரெண்டு அங்கே, இது வேற ஆள் உள்ளது.
அங்க இருக்கு. என்ன ரகம்? ஹெச்எஃப்ஆ எது கூட சேர்ந்தது?
அது கச்சப்பு, இது புரீஷனில் கிராஸு
கிராஸ் மாடு.
இருபத்தஞ்சி.
இருபத்தஞ்சு ரூபா. ரெண்டு ஒண்ணு அவ்வளவுதான் இருக்கும்னா. கன்னியாகுமரி ஃபுல்லா கருப்பு வெள்ளை தானே வாங்குனீங்க. அண்ணாஜி எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
வில்லுக்குறி வில்லுக்குறி.
இல்லுக்குறி, கன்னியாகுமரி மாவட்டம்.
ஆமாம், இது செரசி கருப்பு மரம் செரசி மாடு.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமாம், கொஞ்சம் பால் இருக்குன்னு சொல்லி நினைக்கிறது, பால் கிடைக்கும் சொல்லி முப்பதாயிரம் ரூபா விலை சொன்ன, முப்பது ரூபா விலை சொன்னான். அடுத்து இருபத்தாறு ரூபா முடிச்சிருக்கு.
இருபத்தி ஆறு.
ஆறு விலை கூடுதல்.
அப்படியா? எவ்வளவு கூட நினைக்கிறீங்க?
எப்படி ரெண்டாயிரம் ரூபா கூடுதல்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், கண்ணுட்டி இருக்கு, அதை சொல்லி தான் வாங்கினது.
கண்ணுட்டி யாரா இருக்கலாம்? கண்ணுட்டியா தான் வாங்குனீங்களா?
ஆமாம், கண்ணுட்டி அதே கலர் தான்.
என்ன கண்ணுட்டி? கண்ணுட்டி ஆ காளைங்கன்னா இதா பட்டை.
அப்போ பட்டை பட்டை
பால் எவ்வளவு இருக்கும்?
பால் ரெண்டு ரெண்டு ஒரு அஞ்சு லிட்டரு அப்படி சொல்லு.
எத்தனை ஈத்து முடிஞ்சிருக்குது?
ஒரு நாலு ஈத்து முடிஞ்சிருக்கு.
சிலர் பால் கணக்கு பார்ப்பாங்க. சரிதானே அதுக்கு வேலை வேலை சார்.
ஆமாம், விலை சரி, மாடு இல்லாதனால விலை கூடி போச்சு.
ஒரு லிட்டர் பால் எவ்வளோன்னு கொடுக்குறீங்க? அண்ணாச்சி என்னோட வீட்டுல வந்து வாங்கிட்டு போறாங்களா?
ஆமாம், ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா. ஆ, வீட்டில் எல்லாரும் வந்து வாங்கிட்டு போயிடுவோம். பால் இல்லை, தட்டுப்பாடு.
தட்டுப்பாடுல போகுது. ஐம்பது ரூபாய்க்கு மக்கள் வாங்குறாங்க வீட்டுல வந்து.
ஆமாம் ஆமாம், எல்லாம் கவர் பாலை வறுத்து வாங்க.
என்னது
கவர் பால் வாங்காமல் இந்த ப பசு பால் வாங்க வேறு.
இப்போ மக்கள் ஓரளவுக்கு பசும்பால் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆ ஆமாம் ஆமாம், கவர் பால் எழுபது ரூபா இருக்க விலை மார்க்கெட்டு.
இது எப்படி இருக்கும்? பால் திக்கா இருக்குமா? எப்படி இருக்கும் இது?
இது பால் கூட கூட திக்கு குறையும், தண்ணியாயிரும்.
தண்ணி ஆயிரும்.
அஞ்சு லிட்டர் இருந்தால் திக்காக இருக்கும். பா எட்டு பத்து இருந்தால் தண்ணியாக தான் இருக்கும்.
இது அஞ்சு தானே வருது, அப்படிதான் இருக்கும்ண்ணா.
ஆமாம்,
இது மேய்ச்சல்ல வளர்ப்பீங்களா வீட்டுல தான் போடுவீங்களா?
வீட்டில் கட்டி போட்டு தோப்பில் கட்டி போடுவோம் அதில் மேயும்.
வீட்டுல போட்டா இளைக்கெல்லாம் தெரியுதுன்னா இளைக்குதானே?
ஆமாம், எனக்கு அது சு வெப்பநிலை கூடுதனால.
ஆமா, வெயிலுக்கு ஆகாது போலுக்க.
ஆமாம், வெ வெயில் நல்ல மழை இருக்கணும், குளிர் பிரதேசமாக இருக்கணும்.
ஆமா, உங்க ஏரியா அப்படி குளிர்
அதனால குளிர் கொஞ்சம் குளிர் ஏரியா. மாசி பங்குனி மாதம் தான் கொஞ்சம் வெக்க, மற்ற நேரம் தணு.
மேய்ச்சலுக்கு சுத்தமா ஆகாது. இப்பவுமே இளைக்குதா? மணி ஒன்பது மணிக்கு இளைக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது பண்ணி ஒரு ஒரு வாரம் ஆகும். இடம் மாறி வரும்போது
இளைக்குதானே? இவ்வளவு பெரிய மாட்டுக்கு எப்படி தீவனம் போடுவீங்க? அவ்வளவு தீவனம் முடியுமா?
ஆமாம், எல்லாத்தையும் மிஸ் பண்ணி குறைச்சி போடுவோம். ஒவ்வொரு ஐட்டத்தில் அரை கிலோ எழு எழுநூற்றம்பது எண்ணூறு கிராம் வச்சு போடுவோம்.
அவ்வளவு புண்ணாக்கு தவிடுலாம் கொடுத்தா உங்களுக்கு கட்டுப்படி ஆமா.
முத குட்டி கொடுத்துக்கிட்டு ரெண்டாவது கொஞ்சம் பால் உடம்பு அது கதியாகனா கொஞ்சம் கூட இருக்கும். உடல் ஊட்டம் இருக்கணும்.
சரி, எனக்கு கன்னியாகுமரி மாவட்டத்துல நிறைய சந்தைகள் உண்டு. அதை விட்டுட்டு இங்க மேலப்பாளையம் வந்திருக்கீங்களா?
இங்கேருந்து ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் பல மார்க்கெட்டில் மேலப்பாளையத்தில் வரும். இங்கேருந்து வரப்பட்ட கழிச்சு தான் அந்த மார்க்கெட்டில் வரும். இங்கே விற்காத மாடல்லாம் மார்த்தா மார்த்தாண்டம் மண்டை மார்க்கெட்டு த வடசேரி க சந்தையெல்லாம் வரும்.
ஓ, அதனால டேரக்டா இங்கேயே வந்துட்டீங்க.
ஆமாம், இங்கே வந்துடுது.
இங்க விலைலாம் எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
அது இங்கே விலை விலை கூடுதல், மாடு வர குறவு.
ஆ. இல்ல மாடு வாங்க பட்சத்தில் இங்க மேலப்பாளையம் சந்தையில எப்படி வாங்கணும்? நேரடியா வந்து வாங்கிடலாமா இல்லாட்டா
நேரடி வாங்க முடியாது, விலையை கூட்டி சொல்லுவோம்.
அப்படின்னா தரவு செலவு ரொம்ப ஆகுங்களா?
ஆமாம், அஞ்சூறுரூவா ஆகும். அதில் டபுளில் கூட்டி அடிக்க உண்டு, ஆயிரம் ரெண்டாயிரம் அடிக்க உண்டு.
பார்த்து எடுத்து வாங்கணும்னா
ஆமாம், பார்த்து பெரிய மனசாட்சி தான் நம்பிக்கையில் வர்றது.
மேலப்பாளையத்துல பார்த்து எடுத்து வாங்கணும்னா நல்லா இதை பார்த்து.
ஆமாம், பார்த்து வாங்க. ஆமாம், பால் கறவை பார்த்து வாங்க. மற்ற வெட்டு மாட்டுக்கு நோய் இருக்கும், கீட்டு நோய் இருக்கும், காம்பு பொட்டி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும்.